யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த அழகான பூக்கொடியை ஸ்கார்லெட் ஆப்பிரிக்கன் மார்னிங் க்ளோரி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதனுடைய வேறு பெயர் வந்து spotted heart அப்படின்னும் சொல்லுவாங்க. இதனுடைய பொட்டானிக்கல் நேம் வந்து stictocardia macalusoi அப்படின்னுவாங்க. அந்த stictocardia அப்படின்றதுக்கு அர்த்தம் வந்து டாட்டட் ஹார்ட் அப்படின்ற அர்த்தமும் இதுக்கு இருக்குது. அதனால தான் இந்த கொடியை வந்து spotted heart அப்படின்னு சொல்லி பெயர் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி வந்து இந்த கொடி வந்து ஃபுல் சன்லைட்டில் நல்லா வளரக்கூடிய கொடி தான். ஆனால் அதிகப்படியான வெயில் படுறப்ப இந்த கொடி வந்து அப்படியே பட்டு போயிடுது அப்படின்னு சொல்லலாம். இப்போ வந்து சம்மரில் இந்த கத்திரி வெயில் டைம்லலாம் இந்த கொடியை வந்து நம்ம ஃபுல் சன்லைட்டில் வச்சோம்னா ஈஸியாக அது பட்டு போயிடுது. அது குறிப்பாக நம்ம செடி தொட்டியில் வச்சுருக்கப்ப. மற்றபடி தரையில் வச்சுருக்கோம் கொடியை அப்படின்னா அது ஓரளவுக்கு அந்த வெயிலை தாக்கு பிடிக்குது அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி வந்து இதை வந்து நம்ம செமிஷேட்லேயும் வச்சு வளர்க்கலாம். அதனால் பால்கனியில் கூட இந்த கொடியை நம்ம ஒரு சின்ன செடி தொட்டியில் வச்சு நீங்கள் பார்க்குறீங்களா, இது மாதிரி ஒரு கம்பு ஊனி அதில் நம்ம படத்தி விட்டு கூட இதை வந்து சுலபமாக வளர்த்துடலாம். பொதுவாக இந்த கொடியை விதை மூலமாகவும் கட்டிங்ஸ் மூலமாகவும் வளர்க்குறாங்க. அதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வீடுகளில் எங்கேயாவது இதை பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கட்டிங்ஸ் எடுத்துகிட்டு வந்து வச்சிங்கனாலே சுலபமாக வளர்ந்துடும். என்ன ஒன்று கொஞ்சோண்டு ரூட்டிங் ஹார்மோன் அப்ளை பண்ணிக்கிறது நல்லது. நல்ல வடிகால் வசதியுள்ள மண்கலவை நம்ம தயாரித்து வைக்கணும். இல்லை அப்படின்னா இது வந்து வேரழுகல் நோய் தாக்கி இந்த கொடி ஈஸியாக அழிவுறுது அப்படின்றதும் ஒரு காரணம் அப்படின்லாம். மற்றபடி பூச்சி தாக்கம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பச்சை புழுக்கள், வெட்டுக்கிளியெல்லாம் இதனுடைய இலைகளை வந்து சாப்பிட வரும். அந்த நேரத்தில் நம்ம வேப்பெண்ணெய் கரைசல் தெளித்து இதை வந்து பாதுகாத்துக்கிடலாம். அதிக பூக்கள் பெறுறதுக்கு இதில் வந்து கொஞ்சம் சிக்கன் மென்யூர் இல்லைனா டீ கம்போஸ்ட்டும் இதனுடைய மண்கலவையெல்லாம் நம்ம கலந்து அதிக பூக்களை நம்ம இதில் பூக்க வைக்கலாம். அதனால் இந்த கொடியை பார்க்கவும் ரொம்ப நல்லாயிருக்கும், வீட்டுக்கு இது ரொம்ப அழகாகவும் இருக்கும் அப்படின்லாம். அது இந்த கொடியை நீங்கள் பார்க்குறப்பவே உங்களுக்கு தெரியும் இது எவ்வளோ அழகாக இருக்குது. அது மட்டும் இல்லை, இதனுடைய இலைகள் ஒவ்வொன்றும் பார்க்கவே என்னவோ அந்த பிளாஸ்டிக்கில் செஞ்ச இலை மாதிரி இருக்குது பாருங்கள், அந்த அளவுக்கு அழகாக இருக்கும். அதே நேரம் பூவும் அப்படி தான், டிஸ்டன்ஸ்லேருந்து பார்த்தாலும் கிட்ட இருந்து பார்த்தாலும் ரொம்ப அழகாக இருக்கக்கூடிய ஒரு அழகான கொடி அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் வந்து தேனீக்களும் பட்டர்ஃப்ளையும் கூட நிறைய உங்கள் வீட்டுக்கு உங்கள் தோட்டத்துக்குள்ளே தேடி வர இந்த கொடி ஒரு உபயோகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். Thank you viewers. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள்.